படிக்கிற அறைக்கு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்ற நோக்கோடு எங்கு நூலகம் இருக்கிறதோ அங்கு தங்கும் விடுதி எடுத்து தங்கியே அறிவு ஆசான் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லா துன்பப்போட்டுகளுக்கும் ஒரே ஒரு சாவிதான் அது ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் அதிகாரம் மிக வலிமையானது என்று கற்பித்தவர் இந்த பேராசனியினுடைய நினைவை போற்றுகிற இந்த நாளில் பிறப்பின் அடிப்படையில் பேதம் பாராட்டுகிற உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இந்த பேதம் பாராட்டுகிற இந்த வர்ணாசிரம கோட்பாடுகளை தகர்த்து ஒரு சமதர்ம சமூகம் படைக்க வேண்டும் என்ற பெருங்கனவை கொண்டிருந்த அந்த பேராசனியினுடைய கனவை இந்த நிலத்திலே எங்களுடைய பாட்டானார் ஐயத்திதாசர் எங்கள் தாத்தா ரட்டமலை சீனிவாசன் எங்கள் தாத்தா எம் சி ராஜா போன்றவர்கள் கொண்ட கனவை சுமந்து நிற்கிற பிள்ளைகள் அவர்கள் எந்த கனவை சுமந்து வாழ்வின் இறுதி நொடி வரை போராடினார்களோ அந்த கனவை நிறைவேற்றும் வரை சற்றும் தளர்ச்சியின்றி தமிழர் நிலத்தில் இன்று போராடுவோம் என்கிற உறுதியை இந்நாளில் ஏற்கிறோம் நாங்கள் பெருமையோடு புரட்சியாளர் அரிவாசன் சட்ட மேதை அனல் அம்பேத்கருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவோம் நீங்க எல்லாம் பாக்குறீங்க அலகோடி மக்களின் வீடு வந்து இருள கிடக்கும் போது விளக்கேற்ற வழி இல்லாமல் இருட்டில் கிடக்கும்போது பல கோடி மக்களின் வாழ்க்கை இங்கே மலை மேலே விலக்கு ஏற்றுறது இத்தனை ஆண்டுகள் எங்கே இருந்தார்கள்ன்ற கேள்விக்கு என்ன மலை இருக்கிற இடம்லாம் விளக்கேற்றணும்னா ஒருவேளை இந்த மலையை கற்காரி ஆக்கிட்டால் ச உத்தரவு கொடுத்தா போராட வருவாங்களான்னு தெரியல பக்கத்தில் இருக்க மலையெல்லாம் குவாரின்னு வெட்டி போது வாய் மூடிகிட்டு இருக்கிறவங்க இந்த மலை மேலே திடீர்னு விலைக்கு இன்றைக்கி இன்னைக்கு தான் முருகன் கண்ணுக்கு தெரியுதா முருகன் நேற்று தோன்றிய இறையா இத்தனை எங்கே இருந்தாங்க போனாண்டு இந்த விளக்கு ஏற்ற வரல அதுக்கு முந்தனை ஆண்டு ஏற்ற வரல ஏன்னா ரெண்டு மாசத்தில் தேர்தல் இல்லையா இந்த செயல் வந்து எப்பவுமே இவங்களுடைய ஒருங்கிணைந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவதில்லை அதை பிரித்து செதைச்சு தங்களுக்கான அதிகாரத்தை நிறுவுதான் இவங்களுடைய கோட்பாடு அதை இந்த நிலத்திலும் நிறுவ நினைக்கிறாங்க அரசுடைய கவனக்குறைவு அரசுடைய இவங்களுக்கு தெரியாமையா இவ்வளவு நடக்குது அவங்க நினைச்சிருந்தா இதையெல்லாம் எப்போவோ தடுத்திருக்கலாம் திடீர்னு இன்னைக்கு வந்து திடீர்னு நாங்கள் வந்து இந்த மலை மேல விளக்க ஏற்றுவோம் இது அப்படிங்கிறது ஒற்றுமையா இருக்கிற தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு விளவை ஏற்படுத்துகிறதா நான் அதை பார்க்கறேன் இது ரொம்ப தமிழர்களுக்கு இறை வழிபாட்டை சொல்லிக் கொடுக்கறதுக்கு வர சிரிப்பாக இருக்கு எங்களுக்கு எப்படி சாமி முன்ன எப்படி வழக்கேற்றணும் கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட வந்து எப்படி வழிபடணும் எது எப்படி இது பண்ணணுங்கிறத வேடிக்கை இருக்கு ஆனால் எல்லாத்தையும் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கிற என் மக்கள் தேர்தலில் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாடம் புகட்டுவார்கள் இதை வந்து சாதி மத மோதல்களை உங்களுக்கு தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு தின அன்னைக்கு பாபர் மசூதி இடிக்க வேண்டிய தேவையாக வந்தது தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி உருகிற அந்த எழுச்சி நாளை வந்து சிதைக்கணும் அதைவிட வேற நோக்கம் இருக்குது நீங்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலேயும் நெருக்கடி சோதனை தேவையற்ற சோதனை தேவையில்லாத சோதனை விண்ணூர்தி நிலையம் தொடர்வண்டி நிலையம் இரவு பகல் எல்லாம் அப்போ என்னென்னா மக்களின் நடமாட்டத்தை குறைக்கணும் வெறும் எழுச்சியில் குவிகத குறைக்கணும் தடுக்கணும் அதை தவிர வேற நோக்கம் என்ன இருக்குது அப்ப அமைதியா இருக்கிற மக்கள் எழுச்சி வரக்கூடாது அந்த மக்களை வந்து சட்டப்படி குற்ற நாளாக ஆக்கணும் அது தவிர இது என்ன இருக்குது இதுல அதே மாதிரி ஒரு வேலையை தான் இது பாக்குறது தேவையற்றது இது வழி வழியே வருகிற வரு வழிபாட்டை வாரு திருவண்ணாமலையில வந்து தீபம் ஏற்றுறது யாரும் போய் எதுவும் சொன்னாங்களா யாரும் சொன்னாங்களா வழி வழியே வர்ற மரபை போற்றுகிறாங்க இந்த மக்கள் எல்லாரும் கொண்டாடுறாங்க திடீர்னு வந்து ஒருத்தர் வந்து நான் போராடுவேன் அதுக்கு மாண்புமிக்க நீதி வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்து போய் ஏற்றுங்கள் சொல்றது எப்படி ஒரு அமைதியா இருக்கிற சமூகத்தை கொலைக்கிறதுக்கான முயற்சியை மதிப்புமிக்க மாண்புமிக்க நீதி செய்ய வருத்தம் ஆனாலே மக்கள் அதையெல்லாம் கடந்து தங்களுடைய பன்னெடுங்காலமா ஒருதாய் பிள்ளைகளாக வாழ்ந்து வருகிற அந்த உயர்ந்த உறவு முறையை கடைபிடிப்பார்கள் அது தமிழ்நாட்டில் வந்து இந்த பிளவு இந்த சிதைவு ஏற்படுத்துவது வந்து சாத்தியம் இல்லை ஏற்கனவே வந்து இதை நடந்திருக்கு உங்களுக்கு தெரியும் கன்னியாகுமரியில் வந்து ஒரே சமூகத்தில் இருக்கிறவங்கள இந்து இஸ் இந்து கிறித்தவர் என்று பிரித்து போட்டது மற்றபடி இங்கே இந்து இஸ்லாம் என்று பிரித்து போட்டது இப்போ தமிழ் தேசிய நமக்களின் ஓர்மையில் பெரிய எதிரியாக இருக்கிறது சாதி மதம் தான் இந்த உணர்ச்சி தான் அப்போ அதை வீழ்த்தி மேல வேண்டிய தேவை புரட்சியாளரான அம்பேத்கரில் வந்து மான தமிழ் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் உறுதியேற்க வேண்டிய ஒரு தேவை உருவாகி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன் அதே இனிவரும் தலைமுறையினர் இந்த சாதி மத சகதி அதுக்குள் சிக்கி மூழ்காமல் மேலெழுந்து ஒரு தமிழின ஓர்மையை கடைபிடித்து பிறப்பின் அடிப்படையில் எல்லோரும் ஒன்று பிறப்பு ஒக்கும் எல்லாரும் உயிருக்கும் என்று போதித்த மறையனுடைய பிள்ளைகள் நாம் அதைத்தான் இந்த உலகில் எல்லா பெரும் மேதைகளும் கற்பிக்கிறாங்க குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் வரைக்கும் அதுதான் பிறப்பினாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கிடையாது ஒருத்தனுடைய செயல்பாடை வைத்து தான் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் மதிப்பிடணும் அதே தான் எங்க தாத்தா தெய்வ திருமன் முத்துராமணி தேவரும் பிறந்ததுனாலே ஒருத்தன் இந்த சாதியில பிறந்ததுனாலே தாழ்ந்தவன் இதில் உயர்ந்தவன் சொல்லக்கூடாது அவனுடைய செயல்பாடை வைத்து அவன் குணநலனை வைத்து தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான் மதிப்பிடணும் அதை தான் அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றாரு நான் மது இருந்த மாட்டேன் மனைவி தவிர வேற ஒரு பெண்ணை கனவுல நினைக்க மாட்டேன் சூதாட மாட்டேன் களவு செய்ய மாட்டேன் பொய் பேச மாட்டேன் ஊழல் லஞ்சம் செய்ய மாட்டேன் இந்த சமூகம் எது ஒழுக்க நெறின்னு கட்டமைச்சிருக்கோ அதன்படி வாழுகிறான் நான் தாழ்த்தவன் சொல்றேன் அவன் குடிச்சிட்டு வேட்டி வந்து ஒரு இருக்கிறான் கண்ட கண்ட பெண்கள் தாலி இருக்கிறான் ஊராஞ்சொத்த கொள்ளையடிக்கிறான் அவன் லஞ்சம் பெறான் ஊழல் போடுறான் சமூகம் இதையெல்லாம் குற்றம்னு சொல்லி வச்சிருக்கோ அநீதி அறமற்ற செயல்னு சொல்லியிருக்கோ அதையெல்லாம் செய்கிறான் அவனை இந்த சாதியில் பிறந்ததுனாலேயே உயர்ந்தவங்கிற இது எப்படி இருக்கிறதுங்கிறது இதுக்கு ஏற்ற பதில் இருக்குது ஏற்ற பதில் இருக்குது இந்த சாதியில நான் பிறக்கணும்னு யாரும் வர வாங்கி வந்து பறக்கலையே நீ பிறந்தவன நீ தான் இந்த சாதின்னு வைக்கிற நீ தான் இந்த பேருன்னு வைக்கிற நீ தான் இந்த இடத்துல வாழணும்னு வைக்கிற நீ தான் இதை படிக்கணும்னு வைக்கிற பிறந்த தவிர நாங்கள் பிள்ளை செய்தது என்ன அதனாலதான் பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு எவனுக்கும் கூடாதுங்கிறது தான் எங்க மறை பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லுது மனிதனுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிருக்கும் ஒண்ணுதான்டாங்குது யாரு மேல கீறினாலும் ரத்தம் ஒண்ணுதான் ஆக மொத்தம் நீ நானும் பத்து மாதம் தான் எங்க தாத்தா பட்டு கொட்ட போடுறாப்புல இங்க பறச்சி ஆவது ஏதாடா பணத்த ஏதாடா இறச்சி எலும்புல இழக்கமிட்டு இருக்கா சிவாக்கி ஏற்பாடுறாரு எங்க எலும்புல எழுதிருக்கா நெத்தில எழுதியிருக்காரு ஜாதி இதை வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்திக்கிட்டு இதை ஒரு ஒரு அற்ப தேர்தலாக பாக்கிறேன் கேடுகட்ட அறுவருக்கத்தக்கார அரசியலா பாக்குறேன் நீ ஏத்தனா போன வருஷம் ஏத்தாம என்ன பண்ண அதுக்கு முந்தின வருஷம் வந்துச்சு கார்த்திகை கார்த்திகைக்கு முன்னாடி ஏற்ற வேண்டியது என்ன ஒவ்வொரு ஆண்டும் தான் கார்த்திகை வருது அப்பலாம் அந்த மலை இல்லையா அப்போ இந்த விளக்கு தூணு இல்லையா ஏன்னா ரெண்டு மாதம் பிப்ரவரியில் தேர்தல் வருது அதுக்கு இது எழுதணும் நீங்க என்ன இப்படி ஒரு சிறுவில மாதிரி அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்கிற கூட்டணி வச்சுட்டு அப்புறம் எடுத்து பேசுவிய நீ கூட்ட எந்த தர்மத்தை விடவும் கூட்டணி தர்மம் பெருசுன்னு உனக்கு தெரியாதா கொள்கையாவது இதாவது ஏதாவது பேச்சுக்காது நீ கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு கொள்கைனா என்னன்னு சொல்ல சொல்லு அவரே சொல்றாரு பத்து நாளைக்கு முன்னாடி திராவிடத்தின் உண்மையான வாரிசு நாங்க தான் இதான் திராவிடம் தீபம் ஏத்துறதுக்கு நீ இதெல்லாம் ஒரு சிரிச்சுட்டு போ அங்கிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டு இருக்க கூட்டணி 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 வச்சிட்டு சொல்ல என்ன ஏதாச்சும் அங்க வச்சுக்க மாட்டா இல்லையா சொல்லு நீ என்ன ஈடி ரீடு வரணும்னு நினைக்கிறியா இல்ல ஏதோ பிரச்சனை என்ன யாரு பல இந்துக்களுக்கு ஒருவேளை சோரே நூறாண்டுக்கு மேல கனவா இருக்கு என்ன பண்ணலாம் பாலு கலாத குழந்தை கல்வி கேங்காத மானன் வேலை கிளையாத இளைஞன் இதுதான் என் கனவு இந்தியான்னா பகத்சிங்கு அடிமை இந்தியாவுல எழுவத்தி ஒன்பது ஆண்டு ஆயிடுச்சு அப்படியே இருக்கேன் அப்படியே இருக்க இந்துக்கு ஒரு கனவு இந்தியாவுக்கு ஒரு கனவு இது எப்படி ஒரு ஒரு ஆளுகிற ஒரு ஒரு கட்சி ஒரு நாட்டில் இந்து மக்களின் ஒற்றுமைன்னு பேசுது இந்துக்களுக்கு ஒரு கனவு இருக்குங்குது இந்திய மக்களின் ஒற்றுமை தான் பேசணும் நாட்டின் மிக உயர்ந்த இடத்துல ஐயா உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து சொல்றாரு இது இந்து மக்களின் ஒற்றுமை இந்து மக்களின் எழுச்சிங்கிறப்பில் ஒற்றுமைங்கிறப்பில் அப்ப இந்திய மக்களின் ஒற்றுமை என்ன ஆகும் எப்படி அப்ப ஒரு மதத்துக்கு ஒரு கனவு இருக்கு என்ன கனவு பல வீடுல விளக்குது அப்படின்னா பேராபத்து இருக்கு ஆழ்கடலின் அமைதி எப்படி புயலா மாறுதோ தம்பி இப்ப பேராபத்துன்னு அர்த்தம் புயலுக்கு பின்னாடி அமைதி இவங்க அமைதிக்கு பின்னாடி புயல் புரியுதா வேற ஏதாவது கேட்பா என்ன கேட்ட அவங்களுடைய வேலை எதுவா அதை அதை செய்யறாங்க நம்மளுடைய வேலை எதுவோ அதை நம்ம செய்யறோம் யாரு விளக்கு ஏத்துற மரபு இருக்கிற இடத்துல இப்ப திருவண்ணாமலையில விளக்கு ஏத்துறது யாரும் எதுக்குறாங்களா திடீர்னு போய் ஒற்றுமையாக இருந்து இருக்கிற மக்கள் இடத்துல இது எங்க இருந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இந்த வேலையை செய்து விடுறது என்ன பண்ணுறது அந்த உணர்வில் இருக்கிறவங்க செய்வாங்க இது எப்போவுமே இது ஆபத்தான உணர்ச்சி சாதி மத உணர்ச்சி வந்து எப்போவுமே ஆபத்தான உணர்ச்சி அதை தான் திரும்ப திரும்ப நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க இந்த சாராயம்லாம் அந்த மற்ற திறப்பொருளான இருக்கிற திடவ இருக்கிற அந்த கஞ்சா இதெல்லாம் குடித்தாதான் நாட்களை தொட்டு வச்சா தான் ஆனால் சாதி மதமும் சொன்னவொன்னே போதை ஏறும்ங்கிறாங்க அது பெரும்போது அது அந்த போதை வந்து மற்ற போதை எல்லாம் படுத்து எழுந்திரிச்சா தெரிஞ்சிரும். ஆனா அந்த சாதி மத போதை ஏறிச்சனா செத்து பாடயில போனாலும் இறங்காது. அதான் இங்க இருக்கிற சிக்கல் நாட்டை நிர்வகிக்கிறது அரசு மறுக்கும் போது கோர்ட் தான் நாட்டை நிர்வகிக்கிறது நீரிமன்றமா சட்டம் மன்றமா அரசு. எல்லாவற்றையும் நீதிமன்றம் சொல்லுதுன்னா ஒரு அசம்பாவிதமான ஒரு சூழல் வந்திருச்சு. ஒரு பெரிய கலவரம் வந்துருச்சு பொறுப்பு அரசு அரசுமா நீதிமன்றம் நீதிமன்றம் இதை அதை செய் நீட்டு எழுது மது கிடையாது அதுக்கு அரசின் கொள்கை முடிவு அதை மூட முடியாது இது இந்த மாதிரியான போக்கு அது எப்படி இந்த நாட்டை நிர்வகிக்கிறது சட்டமன்றம் பாராளுமன்றங்களா இல்ல நீதிமன்றமா கேட்கறதுக்கு பதில் சொல்லு நீதிபதிகளை நியமிக்கிறது யாரு வானத்திலிருந்து இறங்கி வராங்களா இந்த ஆட்சியாளர்கள் நியமிக்கிறாங்களா யார் நியமிக்கிறது நியமிக்கிற ஆட்சியாளர்களுக்காக பேசுவீங்களா கீழ இருக்கிற மக்களுக்காக பேசுறீங்களா நீங்க நீதி எது நீதி எது நீதிங்கிறது எது ஒரு சமத்துவத்தை அமைதியை நேர்மையை உண்மையை நிலைநாட்டுவது இருக்கிற அமைதியா இருக்கிற நாட்டுக்குள்ள குழப்பத்தை ஒரு பிரச்சனையை உருவாக்குவது இல்லை திடீர்னு எங்க முருக மேல உங்களுக்கு என்ன பற்று வருது திடீர்னு இத்தனை ஆண்டுகள் எங்க இருந்தீங்க எங்க இருந்தீங்க ஏன்னா உங்களுக்கு மார்க்கெட்டு போயிடுச்சு அங்கே வந்து பூரி ஜெகநாதர் எடுத்து அங்கே ஐயப்பனை எடுத்து பார்த்தீங்க இப்போ இங்கே முருகனை தொட்டு பார்க்குறீங்க வேற என்ன உங்களுக்கு முருகனுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்க என்ன சம்மந்தம் ஏன்னா ராம அங்கே மார்க் மதிப்பு இல்லாமல் போயிட்டு இருக்கு கோயிலை கட்டிட்டீங்க அந்த பிரச்சனை முற்றுப்பட்டுருச்சு அங்கே அகிலேஷ அயோத்தியிலேயே ஒரு தாழ்த்தப்பட்ட ஒருவனை பொது தொகுதியில் நிறுத்தி உங்களை தோகடிச்சிட்டான் அங்கே செத்துருச்சு உங்க அங்கே செத்துருச்சு அங்கே முடிஞ்சு அதுக்கப்புறம் மாநிலத்துக்கு இருக்கிற ஒவ்வொருத்தனும் எவன் பெரிய மதிப்பு வச்சிருக்கான் அந்த கையில இருக்கோ அந்த நம்பிக்கை தூக்குறீங்க அரசுக்கு அரசக்கு தெரியாமந்திய ரெண்டு காவலரை அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது யாரு காவலர்களுக்கு சம்பளம் கொடுத்து அவர் தேச விடுதலைக்கு போராடினாருன்னா இல்லை நாட்டில் மிக முக்கியமான பதவியில் இருக்காருன்னா அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கு ஒரு வலையலி நடத்துறவருக்கு யாருக்கு அசில எதுக்காக நீ ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்க பாதுகாப்பு கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க யாருக்காக கொடுத்துருக்க எல்லாரையும் இழிவுபடுத்தி பேச சொல்லி உங்களுக்கு எதிரானவனை கருத்து பரப்ப சொல்லி அசிங்கமாக பேச சொல்லி அவமதிக்க சொல்லி அதானே செஞ்சிட்டு இருக்காரு சொல்லுங்க நீ பாதுகாத்து வச்சிருக்க இப்படி ஒரு பிடி ஒருத்தனை பாதுகாத்து வச்சிருக்க எத்தனை நாள் வச்சிருவ எத்தனை நாள் வச்சிருவ நீ எத்தனை நாள் ஒரு இன்னொரு எத்தனை வருஷம் ஒரு ஐம்பது வருஷம் அந்த ஆண்டு எத்தனை வருஷம் எத்தனை நாள் வச்சிருவேன் நீ எதுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்தா சொல்லு எதுக்கு கொடுத்தா சொல்லு என்ன உயிருக்கு வாயை ஒழுங்க வச்சுட்டு இருந்தா என்ன அச்சுறுத்தல் வருது எதுக்கு அச்சுறுத்தல் வருது எது வைப்ப யார வைப்ப யார வைப்ப நீ யார வைப்ப கருணாநிதி வைப்பியா அண்ணாத்துறை வைப்பியா ராமசாமி வைப்பியா இவ ராமசாமி வைப்பியா உனக்கு என்ன கேள்வி தேவலமா இருக்குது காமராஜ் தவிர என்ன சாதாரணமா உங்க வீட்டில் வந்து நாங்கள் கூலி வேலை பார்த்து இல்லாடே உங்களுக்கு எல்லாம் நக்கலா தெரியுது என்ன ஜனநாயகவாதிகளா நாங்கள் வாழும்போது ஜனநாயகவாதிகளாக இருக்க விட்டுறணும் புரியுதா